இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
நன்மையில் என்றும் நிலை பெறும் என் சொல்லும் செயல்களுமே, பகைமையும் சுயநலங்களும் இங்கு வீழ்ந்து ஒளிந்திடுமே. நீதியும் அன்பு நேர்மையும் பொங்கி வழிந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உம் வார்த்தை ஒளிந்திடுமே. இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று ஆண்டவர் உங்களுக்கு விடுக்கும் அழைப்பு நல்வினையில் மகிழ்வோர்களாக வாழ்வை நடத்துவோம். நல்லதை நோக்கி பயணத்தை செலுத்தும் பொழுது அங்கு நமக்கு தீமை இல்லை. நன்மைகளை நோக்கி நாம் வாழும் பொழுது கஷ்டங்கள் கூட நமக்கு கஷ்டங்களாக இல்லை. நல்லதை செய்தேன், நல்லதற்காக நான் பாடுபட்டேன், நல்லதையே என் வாழ்வில் மேற்கொண்டு கொண்டே நான் செல்கிறேன் என்று நினைக்கின்ற உள்ளங்களுக்கு அமைதி என்னாலும் இருக்கும். இன்றைய வாசகங்கள் வழியாக ஆண்டவர் விடுக்கும் அழைப்பு, நீங்கள் என் உரிமை பெற்ற மக்கள், நீங்கள் அரச உரிமை பெற்ற மக்கள், நீங்கள் கடவுளின் பிள்ளைகளாக அழைக்கப்பட்ட மக்கள். உங்களுடைய வாழ்வில் உங்களை அடிமைப்படுத்தக்கூடிய பாவங்களோ அல்லது தீய செயல்களோ உங்கள் வாழ்வில் உங்களை அடிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது. மாறாக அனைத்து அடிமைத்தனங்களையும் உடைத்தவர்களாக உங்கள் வாழ்வில் மகிழ்வோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் அழகாக அழைப்பு விடுக்கின்றது. நீதிமொழிகள் நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு இறைவசனங்கள் ஒன்றுல இவ்வாறு படிக்கின்றோம். குற்றம் செய்பவன் அவனை யாரும் பின்பற்றுவது அல்ல, மாறாக அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் நன்மையில் நிலைத்திருப்பவர்கள் சிங்கம் போல் இருக்கிறார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் ஏதோ ஒரு குற்றங்களையும் ஒரு தவறுகளையும் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய உள்ளமானது நம்மை உறுத்தி கொண்டே இருக்கிறது. இன்று ஏரோதுடைய வாழ்விலை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இயேசு செய்த நற்செயல்களை கேள்விப்படுகிறான், இயேசு செய்த அற்புதங்களை கேள்விப்படுகிறான். எத்தனையும் கேள்விப்பட்ட பிறகு அதில் அவன் மகிழ்ச்சி கொள்ளவில்லை. மாறாக குற்ற உணர்ச்சியால தன் உள்ளத்தை நெடுகப்படுகிறான், குற்ற உணர்ச்சியால வருத்தப்படுகிறான். இதோ நான் ஒரு நீதிமானை யோவானை நான் கொன்று விட்டேனே என்ற அந்த குற்ற உணர்ச்சி தன்னுடைய உள்ளத்தில் அவர் என்னாலும் பெற்றுக்கொண்டிருக்கிறார். நம்மளுடைய திருச்சபையின் படிப்பினை சிசிசின்னு சொல்கிற அந்த இதில் வந்து அழகாக ஒரு வார்த்தைகள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுல அழகாக இப்படி சொல்கிறது, ஒருவன் பாவம் செய்யும் பொழுது அவன் கடவுளுடைய உறவிலிருந்து பிரிந்து போகிறான் என்று. நாம் இது ஏரோதினுடைய வாழ்வில் இருக்கிற பொழுது நாமும் நம்மளுடைய வாழ்வில் பாவங்களையும் மற்றவருக்கு எதிரான வார்த்தைகளை நாம் பிரி மேற்கொள்ளும் பொழுது முதலாவது நாமும் சமூகத்திற்கும் நமக்கும் இல்லை பிளவு உண்டாகின்றது. இரண்டாவது உங்களுக்கும் உங்கள் மனசாட்சிக்கும் உள்ள உறவில் பிளவு உண்டாகிறது. மூன்றாவது இறைவனுக்கும் நமக்கும் உள்ள உறவில அங்கு பிளவு உண்டாகின்றது. குற்ற உணர்ச்சி என்னாலும் நம்மை தொடர்ந்து கொண்டே வருகிறது. ஆண்டவர் விடுக்கும் அழைப்பு இந்நாளில் நம் உள்ளங்களை நேரியவர்களாக, உண்மைகளை நோக்கி வழி நடத்தியவர்களாக பின்பற்ற வேண்டும் என்று என்னுடைய இளங்குருத்துவ படிப்பில் நான் இருக்கும் பொழுது முதல் முதலாக சேர்ந்த புதுசில் அங்கே நடந்த ஒரு நிகழ்வு என்னுடைய உள்ளத்தை மிகவுமாக பாதித்தது. அங்கே பழங்கள் அன்று ஒவ்வொரு நாளைக்கும் சாப்பிட வேண்டிய பழங்களை நாங்கள் கடைகளிலிருந்து வாங்கி வருவது வழக்கம். அப்படி வாங்கி வந்து கொடுக்கும் பொழுது அந்த பொறுப்பாளர் பொறுப்பில் உள்ள அந்த சகோதரானவர் அந்த பழங்களை என்னிடம் கொடுத்தார். நான் வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு வைக்கும் பொழுது ஃப்ரீஸ் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சுட்டேன். வச்ச உடனே அடுத்த நாள் எல்லா பழங்களுமே ஃப்ரீஸ் ஆகி போயிடுச்சு. எதுவுமே பயன்படுத்த முடியாத நிலைகளில் மாறி போயிடுச்சு. செமினரியில் ஒரே குழப்பம், இது யார் பண்ணது, பண்ணவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப எங்கள் எங்களுடைய அதிபர் தந்தை அவ்வளவுக்கு கோபமாக இருந்தாங்க. இருக்கும் பொழுது எனக்கு தெரியும் வைத்தது நான், அது என்னுடைய தவறு அப்படின்னு தெரியும். நான் எப்படியாச்சும் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சகோதரிடம் சொன்னேன், நான் போய் சொல்லணும் பிரதர் அப்படின்னு. சரி ஃபாதர் தனியாக இருக்கும்போது பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் என்னுடைய அதிபர் தந்தையிடம் போய் சொன்னேன், ஃபாதர் நான் தான் வச்சேன், என்னை மன்னிச்சிடுங்க, பனிஷ்மெண்ட் எதாக இருந்தாலும் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் கொடுத்த மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் என்னன்னா, ரூமில் இருந்த ஒரு ஸ்நாக்ஸ் பேக்ஸை ஒரு எடுத்துகிட்டு வந்து, இந்தா நீ தெரியாமல் தானே செஞ்ச, அது உன்னுடைய தவறல்ல, இதை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். மிக ஆழமாக அந்த நிகழ்வு எனக்கு உள்ளத்தை தொட்டது. உண்மைகளை சொல்லும் பொழுது அங்கு தண்டனைகள் அல்ல, மாறாக அங்கு மன்னிப்பு கிடைக்கின்றது. நம்மளுடைய வாழ்வுல நாம் தீவினைகளை செய்திருந்தால் அந்த நாம் யாருக்கு எதிராக நம்மளுடைய பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்கும் பொழுது அங்கு ஆண்டவர் உங்களில் செயல்படுகின்றார். அதே போல பிறர் அவர்கள் செய்த பாவத்திற்காக உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது நீங்கள் மன்னிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களிலேயே செயலாற்றி கொண்டிருக்கிறார். இன்றைய வாழ்ல நாம் செய்கின்ற ஒவ்வொரு நேர்மையான செயல்களுக்கும் ஆண்டவர் உகந்த கைமாறு அளித்து கொண்டே இருக்கிறார். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்துல, இதோ நீங்கள் பிறருடைய கண்களுக்கு ஒளியாக இருக்கிறீர்கள், உங்களுடைய செயல்கள் பிறருடைய கண்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டும். இதோ உப்பை போல ஒளியை போல பிறருக்கு நீங்கள் ஒளி கொடுக்க வேண்டும். இதோ மலையின் மீது இருக்கின்ற நகர் போல நீங்கள் இருக்க வேண்டும். பிறருடைய கண்களுக்கு பிறருடைய வாழ்வுக்கு நீங்கள் ஒளியாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில நீங்களும் நானும் சாட்சிய வாழ்வுக்கு நம்மளே கையளிக்க வந்திருக்கிறோம். இன்றைய ஆண்டவரே, எங்களுடைய செயல்களையும் எங்களுடைய நிகழ்வுகளையும் எங்களுடைய வாழ்வில் வருகிற ஒவ்வொரு தருணங்களையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைய பல வேண்டுதலோட அன்னையினுடைய பீடத்தில் வந்து வேண்டுகிறோம். அன்னையே, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை, எங்கள் குடும்பத்தில் எதிர்பார்ப்புகளை அனைத்தையும் உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அனைத்தையும் மாற்றிக் கொடும் என்று நம்ம கேட்கிறோம். கேட்கிற அதே தருணத்தில் நாமும் நம்முடைய உள்ளத்தை ஆழ்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, எத்தனை நாள் நீர் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ நாள் நான் தேடி வந்திருக்கிறேன். உங்களுடைய பீடத்தில் உங்களுடைய ஆலயத்தில் தேடி வந்து எனக்கு அந்த உர வரன் வேண்டும், எனக்கு இந்த குடைகள் வேண்டும், எனக்கு செல்வங்கள் வேண்டும், பலன்கள் வேண்டும், நல்ல உடல் சுகங்கள் வேண்டும் என்று வேண்டுதல்களோடு வேண்டுதல்களோடு எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறேனே. உமக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கிறது, உமக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதோ பொன்னை அல்ல, பொருளை அல்ல, மற்ற எதையும் அல்ல, மாறாக உடைந்த குற்றம் உணர்ந்த உள்ளத்தையே நான் விரும்புகிறேன் என்று திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்றில் நாம் வாசிக்கிறோம். அருமையாக ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். இதோ பாவத்திற்காக உங்கள் உள்ளம் உடைந்து அந்த உடைந்த உள்ளத்தை நீங்கள் ஆண்டவரிடம் காணிக்கையாக கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அதை அன்போட பற்றி கொள்கிறார். இன்றைய நாளில் ஆண்டவர் விடுக்கும் அழைப்பு, உங்களுடைய தீ செயலுக்காக நீங்க மகிழாதீங்க. உங்களுடைய தீ செயல் உங்களுக்கு சிறிது காலமே இன்பம் கொடுக்கும். உங்களுடைய பாவ நாட்டங்கள் உங்களுக்கு சிறிது காலமே உங்களுக்கு இன்பம் கொடுக்கும். பிறகு மன குற்ற உணர்ச்சியால நீங்க கஷ்டப்படுவீங்க. ஒரு பொய் சொல்வதனால ஒரு தண்டனையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம் என்று நினைக்கிறோம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் இந்த பொய்யை சொல்லிவிட்டேனே சொல்லிவிட்டேனே என்ற எண்ணம் நம்ம உள்ளத்தை குத்தி கொண்டே இருக்கும். ஆண்டவர் அந்த உள்ளத்தின் காயங்களை ஆற்றுகிறார். நம்ம உள்ளத்தை ஆண்டவர் பாதம் எடுத்து வைப்போம். பிறருக்கு எதிராக நாம் செய்கின்ற செயல்களை நேர்மை உள்ளவர்களாக செய்வோம். தண்டனை வந்தாலும் பரவாயில்ல, இன்றைய இன்றைய ஒரு நாளை நாம் ஒரு முடிவு எடுத்துக்குவோம். நான் என்னால் முடிந்தவற்றும் மற்றவர்களிடம் உண்மையை பேசுவேன், மற்றவர்களுடைய நல்வாழ்வுக்காக என்னுடைய வார்த்தைகளை கொடுப்பேன், மற்றவர்களுடைய நல் செயல்களுக்காக என்னுடைய நல்ல செயல்களை பிறருக்கு கொடையாக கொடுப்பேன். இதோ என்னுடைய பிள்ளை என்னை பார்த்து கொண்டிருக்கிறது, என் சமூகம் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. இதோ இவன் ஒரு கிறிஸ்தவன், இதோ இவள் ஒரு கிறிஸ்தவள், இவர் கிறிஸ்துவின் மறு சாட்சியாக வாழ்கிறார் என்று நம்மளை மற்றவங்க வந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவின் பிரதிபலிங்களை, கிறிஸ்துவின் சாட்சிகளாக, கிறிஸ்துவின் விழுமியங்களாக நம் வாழ்வை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம் உள்ளத்தை தொடுகிறார். நமக்கு தேவையான அனைத்து ஆசிரியம் கொடுக்கிறார். உள்ளத்துல நல்வினையோடு வாழும் பொழுது நாம் மனநிறைவு என்ற நிகழ்வை பெறுகிறோம். நல்வினையோடு நாம் செல்லும் பொழுது, பேசும் பொழுது உள்ளத்தில் நேர்மையை பெற்றுக்கொண்டோம் என்ற மகிழ்ச்சியை பெறுகிறோம். நல்வினையோடு வாழும் பொழுது சமூக உறவில் ஒன்றிப்போடு எதிர்பார்ப்பற்றவர்களாக வாழ்கின்றோம். நல்வினையோடு வாழும் பொழுது இறைவன் அன்பை பெற்றுக்கொள்கிறோம். நல்வினையோடு வாழும் பொழுது இறைவன் தருகின்ற விண்ணக வாழ்வை உறுதியாக்கிக் கொள்கின்றோம். இன்றைய நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு எந்நாளும் ஊக்கம் அளிக்கின்றது என்பதை நாங்கள் உணர்கிறோம். இதோ ரோமியருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுலடியார் சொல்வது போல, பாவல பாவத்தின் சம்பளம் மரணம், எங்களுடைய ஆன்மாவை கொல்வது பாவம் என்பதை நாங்கள் ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் உணர்கிறோம். இருப்பினும் நாங்கள் அதை ஓரம் தள்ளி உம்முடைய வார்த்தைகளை எங்களுடைய வாழ்வாக மாற்றி நாங்கள் நல்வினையில் என்னாலும் மகிழ்வோர்களாக நாங்களே எங்களை கையளிக்க ஆண்டவர் எங்களுக்கு ஆசிதாரம் என்று வேண்டுவோம். இந்த திருப்பலியில் முழுமையாக ஒப்பு கொடுப்போம். இறைவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.